இந்த அக்டோபர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? அக்டோபர் மாத பலன்கள்னு சொல்ல முடியாதுங்க. பொதுவாக மூணு நாலு பயிற்சி நடக்க போகிறது. அதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத வச்சு குமுலேட்டிவா. காரணம் என்னவென்றால் என்ன பரிகாரங்கள் செய்தால் இதிலிருந்து விடுபடலாம். அதை விற்கும் போது மற்றவர்களை விட நான் எவ்வளோ சிறப்பாக விற்கிறேங்கிறது தான் கேள்வி. இங்கே பாருங்க, உலகத்துல முன்னுக்கு வர்றதுக்கு எல்லாமே தொழில் இருக்கு, ஒரு ஆயிரம் தொழில்கள் இருக்கு. ஆனால் அது எந்த தொழிலில் நீங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணுறீங்கிறது தான் காம்படிஷன். இந்த காம்படிஷன் எங்கேருந்து வருதுன்னா, இந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்க ஆறாம் இடத்தை பார்க்குறான், உடம்ப நோய்களை பார்க்குறான். உலகத்தின் பெரிய நோய் எது நண்பர்களே? விமர்சனங்கள் எல்லாம் நீங்கள் கடந்து போகும் மன மனநிலை உங்களுக்கு உருவாகிறது, மெச்சூர் ஆகுறீங்க. அடுத்ததாக இந்த சூரிய பகவான் உச்சம் மூன்று கூடிய நீச்சமாகும் பொழுது உடன் பிறந்தவர்களால் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? அக்டோபர் மாத பலன்கள்னு சொல்ல முடியாதுங்க. பொதுவாக மூணு நாலு பயிற்சி நடக்க போகிறது. அதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத வச்சு குமுலேட்டிவா. காரணம் என்னவென்றால் என்ன பரிகாரங்கள் செய்தால் இதிலிருந்து விடுபடலாம். இந்த வருஷமே என்ன வருஷன்னே தெரியல குருஜி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்தாலும் வந்துச்சு, ஒரே வருடத்துல குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் நடக்குது. ஒரு மாசத்துல என்னடா சுக்கிர நீச்சம், சூரிய நீச்சம், யாரா நீங்களாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பிரச்சனை என்னவென்றால் இந்த இதுக்கெல்லாம் வரதான் செய்யும், அதுக்கு ஒன்றும் வர முடியாது. அது சந்தான ஒரு படத்துல சொல்ற மாதிரி என்ன, வந்தா மொத்தமா வருவானுங்க, இல்லைன்னா வரவே மாட்டாங்க. அந்த மாதிரி வந்தா மொத்தமா வர்றது. இப்ப மிதுனராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய முதல் முக்கியமான விஷயமே, முதல் பத்து நாள் ஒன்று நாளுக்குடைய புதன் பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற புதன் பகவானால் என்ன நடக்க போகிறது? மிக அற்புதமான பலன்கள்லாம் வருதுங்க, சும்மா கிடையாது. இந்த ஒன்று ஐந்து கூடையவன் வந்து நான்கு கூடையவன் உச்சம் பெறும் பொழுது ராசிநாதன் உச்சம் இல்லையா, அப்போ திடகாத்திரமான உடல் என்பது கிடைக்கிறது. திடகாத்திரமான உடல். நாலு கூடையவன் உச்சம் எனும் பொழுது உங்களுக்கு கம்ஃபர்ட், ஒரு கம்ஃபர்டான ஜோன் என்பது கிடைக்கிறது. உலகத்திலேயே நண்பர்களே, இந்த கம்ஃபர்ட் ஜோனை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? கம்ஃபர்ட் ஜோன், ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கிடைக்கிற வரைக்கும் மனிதர்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கிடைச்சதுக்கப்புறம் ஒரு நாற்காலி கிடைக்கும் வரை தான் அந்த ஓட்டமெல்லாம். நாற்காலி கிடைத்ததற்கு பிறகு நாற்காலியை போலவே அவர்களும் இறுகி போய் விடுகிறார்கள். அதான் உண்மை. ஒரு துறையை ஒரு துறையில் வாழ நினைப்பது என்பது விருப்பம், ஒரு துறையையே வாழ வைப்பது என்பது லட்சியம். அந்த துறையை வாழ வைக்கிறது தான் லட்சியம். அந்த லட்சிய பயணம் ஒன்று நாளுக்குடையவர் உச்சம் பெறும் பொழுது அந்த லட்சியத்தை நோக்கி ஒரு டிபார்ட்மெண்ட்ல, சார் வட இந்தியாவில் ஒரு சம்பவம் படித்தேன் நேற்று, நானும் என் மனைவியும் கூட இதை கேட்டுட்டு இருந்தோம். வட இந்தியாவில் ஒரு சம்பவம், ஒரு பானிபூரி போடுற ஒருத்தரை கைது பண்ணிட்டாங்க. எண்பது லட்சம் ரூபா அவருக்கு ஜி இது பணம் சம்பாதிச்சிருக்காருங்கிறதுக்காக கைது பண்ணிட்டாங்க. நாற்பது லட்சம் ரூபா வரைக்கும் தான் சம்பாதிக்கணும், அதுக்கு மேலே சம்பாதிச்சா ஜிஎஸ்டி கட்டணும், அதனால அவரை கைது பண்ணிட்டாங்க.
இதை இந்த ரீல்ஸ் நான் பார்த்தேன். அப்போது நாற்பது எண்பது லட்ச ரூபா தான் சம்பாதிக்கணும்னா நீங்கள் பானிபூரி கூட விற்கலாம், பானிபூரி கூட விற்கலாம் எண்பது லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கு. வடை விற்கலாம், தோசை விற்கலாம், இட்லி விற்கலாம், தப்பே கிடையாது சார். எண்பது லட்ச ரூபா சம்பாதிக்கணும், அவ்வளோதான். ஆனால் அதை விற்கும் போது மற்றவர்களை விட நான் எவ்வளோ சிறப்பாக விற்கிறேங்கிறது தான் கேள்வி. இங்கே பாருங்க, உலகத்தில் முன்னுக்கு வர்றதுக்கு எல்லாமே தொழில் இருக்கு, ஒரு ஆயிரம் தொழில்கள் இருக்கு. ஆனால் அது அந்த எந்த தொழிலில் நீங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணுறீங்கிறது தான் காம்படிஷன். இந்த காம்படிஷன் எங்கேருந்து வருதுன்னா, the best தான் மக்கள் விரும்புகிறார்கள். அந்த த பெஸ்ட்டாக நீங்கள் மாறணும். அந்த நாலு கூடிய உச்சம் பெறும் பொழுது the best ஆகணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வருகிறது. அதுதான் அதனுடைய ப்ளஸ். உத்தியோகம் உங்களை விட்டால் யாரும் கிடையாதுங்கிற அந்த அந்த எண்ணம் கம்பெனிக்கு வருகிறது. மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு நெருக்கடி வருகிறது. தவிர்க்க முடியாத சக்தியாக நீங்கள் மாறிடுறீங்க. வாழ்க்கையிலே நண்பர்களே, நாம் எந்த ஒரு துறையில் இருந்தாலும் சரி, நாம் அதில் தவிர்க்க முடியாத சக்தியாக மாற வேண்டும். இவரை தவிர்க்க முடியாது, இவரை தவிர்த்துட்டு வேற ஒன்றும் வர முடியாது, தவிர்க்க முடியாத சக்தி எனும் பெயரை நீங்கள் அடைய வேண்டும். அதான் அதோட பிளஸ்ஸே அதுதான். நாளுக்குடியின் உச்சம் பெறும் பொழுது அது போன்ற ஆற்றல் உங்களுக்கு வருகிறது. வாலி இருந்தானாம், வாலிக்கு இருக்கிற மிகப்பெரிய பலம் என்ன சொல், வாலி முன்னாடி யார் நின்னாலும் அவர்களுடைய பலத்துல பாதி அவருக்கு போயிடும். வாலியை எதிர்த்து ஜெயிச்சவன் யாரும் கிடையாது. அந்த மாதிரிதான் நான்காம் இடத்துக்குடையவன் உச்சம் பெறும் பொழுது உங்களை எதிர்த்து சண்டை போடலாம் யாரும் கிடையாது. மறைந்திருந்து தான் யாரா இருந்தாலும் கொல்லலாம். நேருக்கு நேர் சண்டை போடலாம் முடியாது வாலியை, ஏன்னா அவர் வாலி. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெறும் பொழுது அத்தனை பலம் உண்டாகும். ஐசியூல படுத்திருக்கேன் சார், உடம்பு சரியில்லை சார், என்ன பண்றதுன்னு தெரியல, டாக்டர்லாம் கைவிரிச்சிட்டாங்க. சொன்னவர் டாக்டர் தானே, கடவுள் ஒன்றும் இல்லையே. ஒரு சைக்காலஜியை வச்சே உடம்பு சரி பண்ண நூறு பேரை நான் காட்டுறேன். வாழ்க்கையில் நண்பர்களே, என்னை நானே சொல்லிக் கொள்கிறேன், வாழ்வின் மரணத்தின் விளிம்பு வரை சென்றவன் நான். மனதின் ஆற்றல் உடலை சரி செய்யும். என் மனதால் முடியும் என்று நம்பினால் உண்மையில உடம்பு சரியாயிடும். ஆனால் மனதால் முடியும் என்று நீங்கள் நம்ப வேண்டும். மனசு சொல்றதை நம்ம நம்பணும். ஆமா என்னால் முடியும் நீங்க நம்பணும். சரி, அதெல்லாம் ஏற்படும். உடல் உறுதியாகிறது. ஸோ தீரா பெருவியாதிகள் இருக்கவங்களுக்கு சரியாயிடும். அதெல்லாம் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஐசியூவில் படுத்திருக்கீங்க, நோயாளியாக இருக்கீங்க, தயவு செய்து நீங்கள் பயப்படாதீங்க. உங்கள் உடம்பு சரியாக போக போது. அக்டோபர் மாதம் நீங்கள் எழுந்து நடப்பீர்கள், ஓடுவீர்கள். டாக்டர்கள் கண்டு வியக்கும் அளவுக்கு. டாக்டருக்கு என்ன சார் தெரியும்? This is problem அப்படின்னா ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்திரிச்சு நடந்ததுக்கு அப்புறம் ஓ what medical miracle அப்படின்றவாங்க. அவ்வளோதான். தெய்வத்திற்கு தான் எல்லாம் தெரியும். உங்களை எப்போ படுக்க வைக்கிறோங்கிறது கிரகங்களுக்கு தெரியும். உங்களை எழுப்பி நடமாட வைக்கிறது எப்போன்னு கிரகங்களுக்கு தெரியும். கிரகங்களை தாண்டி உலகத்துல ஒன்றும் இல்லை. கிரகங்கள் எடுப்பதே முடிவு. நாலு கூடையவன் உச்சம். அடுத்ததாக ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். யாரு? மிஸ்டர் குரு. இவர் யாரு? ஏழு பத்து கூடையவர். பத்து கூடையவர் உச்சம் பெறும் பொழுது தொழில டாப்ல வரீங்க. டாப்ல உங்களை அடிச்சு கால் கிடையாது.
பணம் கொட்ட போகிறது. ஒரு ஒரு ஆணினுடைய மிகப்பெரிய தைரியம் எங்க இருக்கிறது சொல்லுங்க? ஒரு ஆண் எப்பொழுது தைரியசாலி ஆகிறான்? சார் விடுங்க சார், பிஸ்னஸ் நல்லா போகுது, சாயந்தரம் பணம் வரப்போகுது, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் எனக்கு கேஷ் வந்துடும், நான் போட்ட ரொட்டேஷன் இந்த வீக் முடிய போகுது, இந்த வாரம் ஃபுல்லாக போன சரக்கெல்லாம் முடிஞ்சு இப்போ எனக்கு சாயந்தரம் வந்து பேமெண்ட் டேட்டு, நாளைக்கு பேமெண்ட் டேட்டு, ஹலோ மிஸ்டர் கடங்கார், தயவுசெய்து டென்ஷன் பண்ணக்கூடாது, நாளைக்கு இதே நேரம் வந்து கடன் வாங்கிட்டு ஓடி போயிரு, அடுத்த வாரத்துக்கு சேர்த்து தரேன் வாங்கிட்டு ஓடி போயிரு. இந்த தைரியம் எல்லாம் எப்போ வருது? தொழில் தான். தொழிலுக்குடையவன் உச்சம் பெறும் பொழுது, பத்துக்குடையவன் உச்சம் பெறும் பொழுது தைரியம் தன்னால் வருகிறது நண்பர்களே. எப்ப பயம் வரும்? தொழில் ஓடலைன்னா பயம் வந்துடும். வாழ்க்கையில தொழில் ஓடலைன்னா மனசு நடுங்கி போயிடும், என்ன பண்றதுன்னு தெரியாது. தொழில் தான் எல்லாம். இந்த பத்துக்குடையவன் உச்சம் பெறும் பொழுது தொழில் வந்து பிச்சுக்கிட்டு போகுது. அடுத்ததாக அந்த தொழிலுக்குடையவன் ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறான், தனப்பிராப்தி உண்டாகிறது. ரெண்டாம் இடத்திலே தொழில்காரகன் உச்சம் பெறும் பொழுது தனப்பிராப்தி உண்டாகிறது. அடுத்ததாக இந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்க ஆறாம் இடத்தை பார்க்கிறான், உடம்ப நோய்களை பார்க்கிறான். உலகத்தின் பெரிய நோய் எது நண்பர்களே? உலகத்தின் பெரிய நோய் எது சொல்லுங்க? உங்களுடைய ஓய்வு தான் உலகத்தின் பெரிய நோய். நீங்கள் தேவையில்லாமல் எடுக்கும் ஓய்வு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் உலகத்தின் பெரிய நோய். நாம் அதிகபட்சமாக உட்கொள்ளப்படும் சர்க்கரை எப்படி நமக்கு ஆபத்தானதோ அதே போல அதிகபட்சமாக எடுக்கும் ஓய்வு மனதிற்கு ஆபத்தானது. சில பேர் எதுக்கு எடுத்தாலும் பார்ட்டி, ஐயோ அப்படியா கிடைச்சிச்சா வாங்க பார்ட்டி, ஏய் இப்போதானே கிடைச்சிருக்கு, நான் போய் அங்கே வேலை செஞ்சு பெரிய ஆள் ஆகணும், பெரிய ஆள் ஆகிட்டீங்க, ஐயோ பெரிய ஆள் ஆகிட்டீங்களா வாங்க பார்ட்டி. பார்ட்டி கொண்டாடுற அளவுக்கு இப்போ நம்ம அவ்வளோ பெரிய ஆளாக இல்லை. ஸோ ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது நோய்கள் தீருகிறது, மனதின் நோய், உடலின் நோய் அத்தனையும் சரியாகிறது, கடன் தீருகிறது, எதிரிகளுடைய பிரச்சனை, எதிரிகளுடைய ஆதிக்கம் குறைகிறது, இதெல்லாம் ஏற்படுகிறது. விமர்சனங்கள் எல்லாம் நீங்கள் கடந்து போகும் மன மனநிலை உங்களுக்கு உருவாகிறது, மெச்சூர் ஆகுறீங்க. அடுத்ததாக இந்த சூரிய பகவான் உச்சம் மூன்று கூடிய நீச்சமாகும் பொழுது உடன் பிறந்தவர்களால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் வரும். உடன் பிறந்தவர்களோட சண்டை போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வரும். மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு ஆவரேஜான மாதம் இந்த மாதம். பணப்பிராப்தி வருகிறது, உடல்நிலை சரியாகிறது. இது எல்லாத்தையும் தாண்டி ஹெல்த்து ஹெல்த் ரிலேட்டடான மாதம் தானே தவிர பெரிய ஒரு ப்ளஸ்ஸான மாதம் என்று சொன்னால் ரெண்டு கூடிய குரு உச்சம் பெறுவதால் தொழில் பிஸ்னஸ் நல்லா போகும், பிஸ்னஸ் நல்லா போகும், உடம்பு நிலை சரியாகும். இப்போதான் இன்ஜின் ஓட தொடங்கியிருக்கு. இது திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த டிசம்பர் மாதம்லாம் நல்லா சம்பாதிச்சு சூப்பராக செட்டில் ஆயிருப்பீங்க. அதுவரை உங்கள் இன்ஜின் தான் ஓட ஓட தொடங்கியிருக்கு. இதுவரை மூடி கிடந்த புலன்கள் எல்லாம் விழித்து கொள்ள போகிறது. இனிமே நீங்கள் புதுசா பிறந்தோம் என்று எண்ணி புதுசா ஓட போறீங்க. அதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு புத்துயிர் பெறப்போகிறது. வாழ்த்துக்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்திருக்கின்ற இந்த புனிதமான ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.